இன்று நாம் பார்க்க போகும் பாடல் திருப்பொற்சுண்ணம் ஐந்தையும் ஆறையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பாடல்களில் மிக மிக அழகான கருத்துக்களை நம்முடைய மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார். அடியவர்களினுடைய சிறப்பு இந்த பாடலில் அவ்வளவு அழகாக கொடுத்துருக்கார். இப்போ அந்த பாடலை பார்க்கலாம் பாருங்களேன். அருகெடுப்பார் அயனும் அரியுமன்றி மற்ற இந்திரரோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்களெல்லாம் நம்மிற்பின் அல்லது எடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திருவேகம் திரு ஏகம்பன் செம்பொற் கோயில் பாடி முறுவல் செய்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆட பொற்சின் சுண்ணம் இடித்து நாமே அப்படின்னு சொல்கிறார். அருகடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்று இந்திரரோடு அமரர் நறுமுறு தேவ கணங்களெல்லாம் நம்மிற்பின் அல்லது எடுக்க ஒட்டோம். சிவபெருமானுக்கு திருமுழுக்கு ஆட்டும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருடைய திருமுடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அருகம்புல்லில் கொஞ்சம் பசு நெய்யை தொட்டு அந்த திருமுடியில் தெளிப்பாங்க. அந்த திருமுடியில் தெளிக்கணும் அப்படின்ன உடனே பிரம்மதேவன் வருவான், திருமால் வருவார், அவர் ஒழிந்த தேவேந்திரன் வருவான், விண்ணவர்கள்லாம் வருவாங்க. எல்லாரும் நான் தான் நான் தான் அப்படின்னு முணுமுணுத்து கொண்டு, இந்த முணுமுணு அப்படிங்கிற சொல்ல நறுமுறு அப்படின்னு மாணிக்கவாசகர் குறிப்பிடுறாரு. நறுமுறு அப்படின்னா முணுமுணுத்து கொள்ளுதல். நான் முன்ன நீ முன்ன அப்படின்னு முணுமுணுத்து கொண்டே வந்து நிற்பாங்க. அப்படி வந்து நின்று கொண்டு அந்த அருகம்புல்லிலே பசு நெய்யை தோய்த்தெடுத்து சிவபெருமானின் மீது திருமுடியிலே தெளிப்பதற்காக வந்து நிற்பாங்க எல்லாரும். ஆனால் அவர்கள் அனைவரும் நமக்கு அப்புறம்தான் எடுக்கணும். நமக்கு முன்னால் அவங்க எடுக்க வந்தால் அவங்கள நாம் எடுக்க ஒட்டோம் அப்படிங்கிறாரு. எடுக்க ஒட்டோம், நாங்கள் எடுக்க விட மாட்டோம். என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு தைரியமாக பேசுகிறார் பார்த்தீங்களா? அந்த பக்தி, அந்த பக்தி வந்துட்டுன்னா நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம்னு சொன்னார் பாருங்க அப்பர் பெருமான். அந்த மாதிரி உண்மையான பக்தி நமக்கு இருக்கும்போது எதை கண்டும் அஞ்ச மாட்டோம். இப்போ பாருங்களேன், படைத்தல் கடவுளாகிய பிரம்மன் நிற்கிறான், பெருமாள் இருக்காரு, இந்திரன் வந்து நிற்கிறான், தேவாதி தேவர்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. அப்போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து நின்றுக்கிட்டு தாங்கள் தான் எடுப்போம் என்ற மாதிரி வருவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே நமக்கு பிறகு தான் எடுக்கணும், நாம தான் முதல்ல எடுக்கணும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறாருன்னா இந்த பக்தியின் பெருமையை என்னன்னு சொல்கிறது, சிவனடியார்களின் பெருமையை என்னன்னு சொல்கிறது. சிவனடியார்களின் பெருமையை பற்றி சொல்லக்கூடிய பாடல்களிலே இதுவும் ஒன்று தான். அதுக்கப்புறம் இந்த மும்மதில்கள் இருந்ததில்ல, அந்த முப்புறங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முப்புறங்களோடு இது அரக்கர்களை சுற்றி கொண்டிருந்த போது அவர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் கையிலே வில்லை ஏந்தினார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்படியே வில்லை ஏந்தி அவர் நிற்கும்போது அந்த தேர் அமைப்பதற்கும் அந்த வில்லு, அந்த வில்லிலே இருக்கக்கூடிய அம்பு, அந்த வில்லிலே கட்டப்பட்ட நான், இப்படி தேவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு உருவம் எடுத்துக்கொண்டு தான் சிவபெருமானுக்கு அந்த வில்லாகவும் அம்பாகவும் அம்பின் அந்த முனையாகவும் வருகிறார்கள். இது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் இல்லை என்றால் சிவபெருமானால் அந்த முப்புறங்களை அழிக்க முடியாது, எரி எரிக்க முடியாது என்று கருதுகிறார்கள். எல்லோரும் ஆணவத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் சிவபெருமான் அந்த ஆணவத்தை அறிந்த அளவிலேயே சிரிக்கிறார். அவருடைய சிரிப்பாலே, அந்த சிரிப்பிலிருந்து வந்த அந்த கோப கனலாலே முப்புறங்களும் எரிந்தன அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த முப்புறங்கள் என்பது இரும்பு, பொன், வெள்ளி என்ற மூன்று உலோகங்களால் ஆனது. இந்த மும்மலங்கள்னு சொல்கிறோம்ல, ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்கிறோம்ல, இதில் இரும்பு அப்படிங்கிறது ஆணவம் ரொம்ப உறுதியானது. அது அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த ஆணவம், நான் என்ற ஒரு அந்த கர்வம், நான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பக்தியுடையவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு போகாது, யாருக்குமே போகாது. அது ஆணவ மலம். அதையே சிவபெருமானின் அருளுடையவர்களாலே எளிதிலே அழித்துவிட முடியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்கிறாரு. அடுத்தது இந்த பொன் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்மம். கண்மம் என்பது வினைகள் தான். நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளையும் உணர்த்தக்கூடியது. வெள்ளி அப்படிங்கிறது மாயை. இந்த உலகத்திலே எதுவுமே நிலையானது அல்ல என்று உணர்த்துவது தான் மாயை. அப்படி இந்த மூன்றையும் அவர் என்ன பண்ணுறாரு, அழித்து விட்டார். ஆனால் யாருக்கு அப்படின்னா மெய்யடியார்களுக்கு மட்டும்தான் அதையெல்லாம் அழித்து விடுவார். ஆனால் அந்த தேவர்கள் இருக்காங்கல்ல, இன்னும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மும்மல பிணிப்பிலே மயக்கத்திலே இருக்கிறார்கள். அவங்களுக்கு இன்னுமே அந்த நான் என்றதும் அந்த கண்மமும் அந்த மாயையும் போகலை. அதனால் அவங்களையெல்லாம் நாம் அந்த அருகு கொண்டு நறு நெய்யை தெளிப்பதற்கு விடக்கூடாது, நாம் தான் அதனை செய்ய வேண்டும் என்று மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார்.
அடுத்த பாடல் நாம் பார்க்க போவது ஆறாவது பாடல். அதில் சொல்கிறாரு, உலக்கை பல ஓச்சுவார் பெரியர், உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார். காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத்தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே அப்படின்னு சொல்கிறார். சிவபெருமானினுடைய திருமுழுக்குக்கு மணப்பொடியை நாம் இடிக்க வேண்டும் என்று சொன்ன அளவிலேயே எல்லா சிவன் அடியார்களும் வந்து கூடியிருக்கிறார்கள். இப்போ உரலே பத்தாது போல இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த உரலுக்கு அண்டங்கள் இருக்குல்ல, அண்டங்களை எல்லாம் கொண்டு வந்தால் கூட பத்தாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே அடியவர்கள் கூடியிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மெய்யடியார்கள் என்ன பண்ணுறாங்களாம், யானையினுடைய தந்தத்தையே உலக்கைகளாக உயர்த்தி பிடித்து கொண்டு நான் இடித்து தருகிறேன், நான் இடித்து தருகிறேன் என்று அந்த இடத்திலே ஒரே கூட்டமாக கூடியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்த தொண்டினை திருவடி உணர்வு சேர் பெரியார் பலர் இந்த உலகமெல்லாம் நிற்க இடம் போதாது என்று கருதும்படியாக எல்லா இடங்களிலேயும் திரும்பி பார்க்கும் இடங்களிலே எல்லாம் சிவனடியார்கள் கையிலே யானை தந்தத்தை உலக்கையாக கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த முறையிலே திரு திருமணத்திற்கு தேவையான அந்த வாசனை பொடி இடிக்கப்படுகிறது. அடிமைகளாக இருக்கக்கூடிய நாம் நாம் யாருக்கு அடிமை என்றால் பரிபூரணனுக்கே அடிமை செய்வோம் என்று பாரதியார் சொல்வார். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லுவார். நாம் சிவபெருமானின் அடிமைகளாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே நமக்கெல்லாம் நன்மையை செய்வதற்காக சிவபெருமான் எழுந்தருளி அன்று பூத்த செந்தாமரை மலரை போல அந்த திருவடிகளை நமக்கு தருவதற்கு தயாராக இருந்து தந்தும் அருளினான். அவன் யார் அப்படின்னு கேட்டா இமவானின் மருமகன். இமயமலை சொல்கிறோம்ல, அந்த மலை அரையன், அந்த மலை அரசன் இருக்கானே இமவான் என்று சொல்லக்கூடிய மலை அரசனுக்கு மருமகன். இமவான் மகள்தான் பார்வதி. அந்த பார்வதியை சிவபெருமான் மணம் முடித்து கொண்ட காரணத்தினாலே மலை அரையனுக்கு அவன் மருமகன். அவனுடைய திருவடியினை நாம் பாடி அழகிய பொற்சுண்ணத்தை இடிப்போம் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். அழகு அப்படின்னா இந்த சுண்ண பொடியும் அழகு, அதிலிருந்து வரக்கூடிய மணமும் அழகு. மனதோடு இருக்கும்போது தான் அது அழகு பெறும் அப்படிங்கிறதையும் அவர் நமக்கு சொல்கிறாரு. தொடர்ந்து பார்க்கலாம் நாம்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய. வாழ்க வாழ்க வாழ்க.